ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் கரெக்டாக வந்து புது லுக்கில் வந்திருக்காரு வி- நம்மளோட விஜய். நல்ல தாடியெல்லாம் சேவ் பண்ணி க்ளீனாக வந்திருக்காரு. புது லுக்கில் வந்திருக்கிறதுனால அஹ், விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் flashback சீன் எடுப்பாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்மாக flashback சீன் இருக்குது. அதில் எந்த மாதிரி எல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே வி மகாநதியோட டிஆர்பி கம்மியாயிட்டிருக்கு. வீக்கா ஃபேன்ஸ்லாம் வந்து கொந்தளிச்சிட்ருக்காங்க. இப்போ வெண்ணிலாவோட ட்ராக் போய் அவங்க flashback கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரி வேறு கொஞ்சம் டல்லாகவே இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து அவங்கள தான் கொஞ்சம் ஹைப்பாக்கி விட்டுட்டு வெண்ணிலா ட்ராக் போவாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து புது லுக்கில் புதுசாக வெண்ணிலாவும் விஜயும் வந்து அதாவது என்ன சொல்கிறது, flashback சீனுக்கு சீன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தூக்கி வாரி போட்டிருக்கு. பார்க்கலாம் அது எந்த மாதிரி கொண்டு போ எந்த மாதிரி வந்தாலுமே ஃப்ளாஷ்பேக்குன்னு போயிட்டாலே அதில் வேறு வேறு விஷயங்கள் இருக்க தானே செய்யும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் விகா ஃபேன்ஸு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நெக் நெக்ஸ்ட்டு சந்திப்போம்.